mannar நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் உயிரிழந்த நிலையில் மேலதிக தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். வழக்கொன்றுக்காக mannar நீதிமன்றத்திற்கு பிரசன்னமாக இருந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் 3 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் 2 பேர் வைத்தியசாலைக்கு அழைத்து வரும் வழியிலே உயிரிழந்துள்ளதாக மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் நொச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த 61 மற்றும் 50 வயதுடைய ஆண்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த 2 பேரில் 42 வயது மிக்க ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காயமடைந்த 38 வயதுடைய பெண் mannar மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த பெண் பிறிதொரு வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்திற்கு பிரவேசித்தவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. உந்துருளியில் பிரவேசித்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும், இதேவேளை இந்த தாக்குதல் சம்பவமானது 2022ஆம் ஆண்டு உயிலங்குளத்தில் நடைபெற்ற படுகொலைகளுடன் தொடர்புட்டதாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி உயிலங்குளத்தில் நடைபெற்ற மாட்டுவண்டி சவாரி தொடர்பான முறுகல் ஒன்றை அடுத்து ஏற்பட்ட மோதலில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அதற்கு பழிவாங்க நடவடிக்கையாக 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி mannar அடம்பன் பகுதியில் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதன் தொடர்ச்சியாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். mannar துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் நான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திடம் இதனை பாதுகாப்பு படைப்பிரதானிகளிடமும் தயவு கூர்ந்து கேட்கின்றேன். இந்த நிலை அதிகரிக்குமானால் சாதாரண மக்களின் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கும் மக்கள் சுதந்திரமாக தமது நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கும் தடங்கலாக இருக்கும். எனவே இந்த பாதாள உலக செயற்பாடுகளை உடனடியாக ஒழிப்பதற்கும் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு இவற்றை வழிநடத்துபவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டின் எதிர்க்கட்சி தலைமை வகிக்கும் நபர் என்ற வகையிலும் நானும் எனது கட்சியும் நாடாளுமன்ற குழுவுக்கு தேவையான ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றோம் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். mannar துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக காவல்துறை அசம்பந்தம் என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இது தொடர்பாக நாங்கள் பார்க்கும்பொழுது mannar நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக பட்டப்பகலில் இருவர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்டதை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை மீது சட்டத்தின் மீதும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2 வருடங்களில் இடம்பெற்ற இரண்டாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இது என்பதுடன் 4 நபர்கள் குறித்த துப்பாக்கிச் சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் காலை 8:30 தொடக்கம் 9 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் mannar நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஒன்றுக்கு வருகை தந்த நால்வர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் ஒரு பகுதியில் நீதிமன்ற வளாகமும் அங்கு துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் கடமையில் இருந்த நிலையில் மறுபக்கம் mannar மாவட்ட போக்குவரத்து காவல்துறையினரின் அலுவலகம் காணப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவில் இராணுவ முகாம் காணப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சம்பவம் தொடர்பாக இவ்வாறான நிலையில் துப்பாக்கிச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளமை mannar மாவட்ட காவல்துறையினரும் மற்றும் இராணுவ பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட ஈடுபட்டுள்ளவர்களிடம் அசமந்த போக்கே காரணம் என மக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றனர். அதாவது 2022ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி உயிலங்குளத்தில் நடைபெற்ற மாட்டுவண்டி சவாரி போட்டியில் தொடர்பாக முருகல் நிலை ஒன்றை அடுத்து ஏற்பட்ட மோதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி mannar அடம்பன் பகுதியில் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதன் தொடர்ச்சியாகவே இன்றைய தினம் சம்பவம் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஜேசுவாசன் என்ற போதைப்பொருள் வர்த்தகர் ஒரு தரப்பு கொலையுடன் தொடர்புள்ளதாகவும் அவர் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். குறித்த நபரை கைது செய்வதற்கு சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாட்டில் தற்போது வாள்வெட்டு சம்பவங்கள், துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலே இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான வன்முறை சம்பவங்கள் இல்லாதொழிப்பதற்கான வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேச்சாளர் கனகரத்னம் சுபாஷ், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை முன்னெடுக்கும் தற்போதைய அரசாங்கம் முதலில் இவ்வாறான குற்றச்செயல்களை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
எல்லாம் இன்னும் கிடைக்கல.
முன்னால.
இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குழு உறுப்பினரும் போதைப் பொருள் கடத்தலுமான பொடிலேசி இந்தியாவில் மும்பையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக நாட்டிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குழு உறுப்பினரும் போதைப் பொருள் கடத்தல்காரனுமான பொடிலேசி என்று அழைக்கப்படும் ஜனித் மதுசங்க இந்தியாவில் மும்பையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பிணை நிபந்தனையை மீறி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற வேளை இவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் இந்தியா போலீசாருடன் இணைந்து இலங்கை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். அவ்வாறு கைது செய்யப்பட்ட பொடிலேசி இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.